வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட்வேர் தமிழா கேரளா லாட்ரி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சம்மருதி டிரா நம்பர் முப்பது யாருக்கு நாடா கேசிங்ஸை பார்த்துட்டுருக்கோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே வந்து பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துரு இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பதில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் உங்களுக்கு புரியாம போயிடலாம் முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நம்பர் வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு என்ன பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம் ஏ போல மூணு வந்து இருபத்தஞ்சு நாள் சைபர் வந்து இருபத்தி ஆறு நாள் ஏழு வந்து பத்து நாள் ஒன்பது வந்து எட்டு நாள் ஆகுது ஏ போர்டு பார்க்கும் பொழுது ஒரு மூணு அல்லது வந்து ஒன்பதாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது இன்றைக்கி பி போர்டு பார்க்கும் பொழுது நாலு வந்து இருபத்தி ரெண்டு நாள் சைபர் வந்து பதினேழு நாள் ஏழு வந்து பன்னெண்டு நாள் அஞ்சு வந்து ஒன்பது நாள் ஆகுது பி போர்டு பார்க்கும் பொழுது ஒரு சைபர் அல்லது நாலாம் நம்பருக்கு வாய்ப்புகள் வருது சி போர்டு பார்க்கும் பொழுது எட்டு வந்து முப்பத்தி ஏழு நாள் ஒன்று வந்து பதினேழு நாள் ஆறு வந்து பதினாறு நாள் மூணு வந்து பன்னெண்டு நாள் நாலு வந்து ஒம்பது நாள் ஆகுது சி போர்டில் ஒரு எட்டு இல்லைனா ஒரு நாலாம் நம்பருக்கு வாய்ப்புகள் வருது ஸோ பெண்டிங் டார்கெட்டில் நம்ம கணக்கெடுக்கும்பொழுது அந்த டார்கெட் பிரகாரம் நமக்கு இதுதான் வருது ஓகேங்களா ஒவ்வொரு போர்டுக்கு நான் கொடுத்துருக்குறேன் லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸி மட்டுந்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஏபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம் இருபத்தி நாலு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி நாலு எண்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி எட்டு இருபத்தி ஆறு அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி எடுத்துருக்குறோம் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏபியோர் பிசியோ ஒரு ஏசியோ ஒருத்தங்க வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேசிங் தான் ஸோ உங்களோட கெஸிங்கும் என் கெஸிங்கும் ஒரே மாதிரி மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க மை டார்கெட்டை பொறுத்தவரையும் இருபத்தி எட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ரெண்டு நாற்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி நாலு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறோம் இந்த டார்கெட்டில் நம்ம எடுத்துருக்கிற எண்கள் உங்கள் கணக்கோடு வருதா அப்படிங்கிறத பாருங்கள் உங்களோட கணக்கும் என் கணக்கும் மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸி மட்டும்தான் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது அதனால லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட்ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்திங்க இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கனா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் தமிழான்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டுருக்கும் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்க்ரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்ப இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிற பட்டன் அழுனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று ப்ளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் அந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்ல கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரினா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கு வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா டெய்லியுமே வந்து பார்த்தோம்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன ஃபார்முலா ஆல்போர்ட் பார்த்துக்கலாம் இன்றைக்கி ஃபார்முலா ஃபார்மல ஆல்போர்ட் பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஒரு ரெண்டாம் நம்பர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது ஒரு நாலாம் நம்பர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது ஸோ ரெண்டு நாள் நம்ம கணக்கில் அதிகப்படியான கணக்கில் வரதுனால இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது உள்ளே வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறத பாருங்கள் உங்கள் கணக்குலேயும் ரெண்டாம் நம்பர் நாலா நம்பர் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங் மட்டும்தான் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங்கும் ஏ கெஸிங்கும் ஒரே மாதிரி மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத பாருங்கள் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கியான பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம மேட்ச் ஆகக்கூடிய எண்கள் ஒரு ஒன்பதாம் நம்பருக்கும் வாய்ப்புகள் வருது ஒரு எட்டாம் நம்பருக்கும் வாய்ப்புகள் வருது ஸோ பிஎன்சியில் ஒன்பது எட்டுக்கு தான் அதிகப்படியான சான்சஸ் இருக்குது நம்ம கணக்கில் வருது ஸோ உங்கள் கணக்கில் ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் நம்ம தில்லுக்கு திட்டு பிசிலேயே கொடுக்குறோம் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஒன்பது எட்டு நம்ம கொடுக்குறோம் ஸோ உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க இதுக்கு எஸ்சி மட்டும்தான் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பார்த்துக்கலாம் இன்றைக்கி என்ன ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பொறுத்த தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு இரநூத்தி நாற்பத்தி எட்டு இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இரநூத்தி தொண்ணூற்றி நாலு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு இரநூத்தி எண்பத்தி நாலு இரநூத்தி எண்பத்தி ஒம்பது இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு தொள்ளாயிரத்தி அறுபத்திரெண்டு தொள்ளாயிரத்தி இருபத்தாறு பண்ணி எடுத்துக்கிறோம் இல்லை வந்து ஒரு பிசி பாஸ் ஆகலாம் இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் ஸோ உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க ஸோ இது கெஸிங்கை மட்டும் பாருங்க நம்மளே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸ்டிங்கும் ஏன் கெஸிங்கும் ஒரே மாதிரி மேட்ச் ஆகுது அப்படிங்கறத பாருங்கள் மேட்ச் ஆச்சினா மட்டும் லிமிட் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நோய் ஃபைல் ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர்க்கு ஃபுல்லாக போட்டுருக்கேன் நீங்களும் போடுங்க சூப்பராக பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க உங்கள் சப்போர்ட் கண்டுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ